இவர்கள் என்று கஷ்டம்

கட் முன்னுகதற가 ஊ리고 சேருனಂತ இல்லアンドா பஸ்லலாம் அந்த பஸ் ஸ்டாண்டே கைடைရစ် நம்ம परिस्थिति சரி சரி பர்றீவா ಹೋಗுனಂತ மஞ்சகா अटकறபடுன انا நடுக்கன் தூகுதற가 டைம் கெதி மத்த இதா பிсел ஐத்தி ஏம் ಮಾಡுனಂತரி ஏணி பத்திரம் pala கொட்டறது பர்ரி ಹೋಗும் பர்ரி மஞ்சகா काय तोंडனி ना बोला ಅಲ್ಲಿ الطلبه الطلبهட்டு وانا அங்க வந்து கை தூங்க வந்துட்ட यार मी तोरिलिना இல்லைவா இவா நம்ம நகரா பைட்ட வாவும் சும்மா கொவரி தின்னங்கள விடங்கள புழுஸ் வந்து ஹாகத்தக்க அதை பதில் வந்து இப்போ திருப்பா ஹாக் பிடிச்சி நிறுத்தலாம் நம்ம அப்பா காப்பாடப்பான்னு தேடு ஹவுத் மேடம் நானும் அங்கே மாடுபடுத்து சும்மா தகுந்தேன் நான் மகன் சசியார ஒரே உபரா நானும் அங்கே அண்டர்ஸ்டா தேவி சும்மா வந்து இப்போ திருப்பா ஹாக்கிட்டு ஆ பிடித்தானே சரி என் மாடலே இல்லை தகுந்த தகுந்த தேவி அங்கே எல்லாம் அன்படுத்த பாரு

நீ கேித நான் நம்ப நீங்க கொடுக்க நீங்க கொடுத்தானாடப்பா இல்லை ಸಾಕ ಮತ್ತೆ ತಿನ್ನೋಣಾಂಗಿಲ್ವಾ ನಮ್ಮ ಮನೆಯವರ ಯಾರು ಬರ ತಿನ್ನಾಕ ಯಾರು ಇಲ್ಲ ಅನ್ಸತಲ್ಲ ಆಂಗಡಾ ಹಾ ನೋಡಪ್ಪ ಅಕ್ಕ ಆಂಗಡಾ ಬರ ಆಂಗಡಾ ಹೋಗ್ ಬರ ಇವಾಗ ಏನು ಬೇಕಾಗಿತ್ತು ಹಾ ಒಂದ್ ಕೆಚಾ ಆಪಡೆ ಎರಡ ಕೆಚಾ ಕರೀ ಹಂಗೇ ಯಾಕೆ ಹೇಳ್ತೀರಿ ಯವ್ವಾ ಅಂಜಕ್ಕ ಹೇಳ್ತೋ ಅಂತ ನೋ ನೋ ಹೆಂಗನಕತನ ಹಂಗಲ್ ಬಂಜೀ ಅವ ಏನು

ಹಾಂ ಹಲೋ ಹೇಳ್ರಿ ಹೌದಾ ಸರಿ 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 ಈಗ ಬರ್ತೀವಿ ಈಗ ಬರ್ತೀವಿ ಹ್ಞೂ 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 ಸರಿ ಸರಿ ಅದು ಶಾಂತಕ್ಕ ಏನೋ ಮನೆಯಾಗ ಅರ್ಜೆಂಟ್ ಇದೆ ಅಂತ ಬಾ ಅಂತ ನಗ್ತ ಹೋಗೋಣ ಸರಿ ಬಾರ್ ಹೋಗೋಣ ಮನೆಗಿಂತ ಹೆಚ್ಚಿಂದ ಏನೈತಿ ಬಾ ಬಾ ಹೋಗೋಣ ಬಾ ಅಯ್ಯೋ ಬೇಡ ನಮ್ಗೆ ನಮಗೇನು ಅಂತಂದ್ರೆ ಮತ್ತೆ ಸಿಟ್ಟಕ್ಕ ಮತ್ತೆ ಬೈತಾನ ಸಂಬಂಧ ಹಂಗೆ ನಾಟಕ ಮಾಡಿದೆ ಹಿಂಗೆ ನಾವು よかった。